Yazhpanam அமெரிக்கால இருக்கிற புளோரிடா மாநிலமா மாறப்போகுது என்று நினைச்சா எப்படி சந்தோஷமா இருக்கு. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இது டெவலப்மெண்ட்லயோ இல்ல வேற ஒரு அபிவிருத்தி செயற்பாட்டிலேயோ நடக்க போற ஒரு நல்ல விஷயம் இல்லை. இது உண்மையில என்னன்னு கேட்டா நீங்க கவலை தான் படுவீங்க. ஆனா இதை பற்றி நான் உங்களுக்கு பிறகு சொல்றேன். கடந்த சில நாட்களா சோசியல் மீடியாலையும் சரி இல்ல மக்களிடையிலையும் சரி ஒரே விவாதம், நிறைய பிரச்சனையா இருக்கிறது. அவர் சரியா இவர் சரியான்ற மாதிரியே போய்கொண்டிருக்கு. இது என்ன விபரீதம் பற்றி சில பேர் சோசியல் மீடியால கதைச்சாலும் அது எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சான்றது கேள்விக்குறிதான். இந்த பிரச்சனையை விட இந்த பிரச்சனையின் தீவிரம் மிகப்பெரியதுன்றதால தான் இந்த பிரச்சனை முடிஞ்சு போனாலும் பரவாயில்ல, ஆனா இந்த பிரச்சனையின் தீவிரம் பற்றி ஒரு வீடியோ போடணும்ன்றதால தான் நான் இந்த வீடியோவை பதிவு செய்யறேன். இந்த வீடியோ என்னத்தை பற்றி இருந்தது நீங்க ஏற்கனவே கெஸ் பண்ணியிருப்பீங்க. கடந்த சில நாட்களாவே கவனத்தை பெற்ற விடயம் என்னன்னா, சட்டவிரோதமா மந்துவிலிருந்து கற்களை ஏற்றி செல்றதா மக்கள் முறையிட்டதை அடுத்து யாழ்ப்பாண ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வந்து திருகோணமலை நோக்கி சென்ற ஒரு லொரியை இடம் மறிச்சு போலீசிட்ட ஒப்படைச்சிருந்தார். ஏற்கனவே அப்படியான அந்த சுண்ணக்கல் அகழ்வு நடக்கிற சாவச்சேரி வேம்பிரை பிரதேசத்துக்கும் அவர் சென்று பார்வையிட்டிருந்தார். அதை அடுத்துதான் இதையும் அவர் செய்திருந்தார். இதுக்கு பிறகு அடுத்த நாளே அந்த வியாபார நிலையத்தின் உரிமையாளர் வந்து இது வந்து சட்ட ரீதியாக தான் நாங்கள் சுண்ணக்கல் வியாபாரத்தை நடத்தி வரோம்னு சொல்லியும் பாராளுமன்ற உறுப்பினர் தங்களோட பிசினஸுக்கு இடையூறு செய்யறதோட தன் பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்துறாருன்னு சொல்லி போலீஸ்ல முறைப்பாடு செய்யப்பட்டது. அதுக்கு பிறகு கேஸ் நடந்தது. அதுக்கு பிறகு அவர் விடுதலை செய்யப்பட்ட. இப்படியாக இதோடையே இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சு போயிட்டு. ஆனா அதன் விபரீதம்ன்றது மிகப்பெரியது. இதை தொடர்பா ஏற்கனவே யாழ்ப்பாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, முதல் நடந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களையும் சரி கதைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாலும் அதால ஏதாவது நடந்திருக்காண்டா இல்ல. இப்பவும் இந்த பிரச்சனையை நாங்க சரியா பிள்ளையா இவர் சரியா பிள்ளையான்றதோட மட்டும் காய்ச்சிட்டு, இல்லாட்டிக்கு ஒரு சில பேர் சமூக வலைத்தளங்களை மட்டும் அது தொடர்பா நாங்க வந்து காய்ச்சிட்டு கடந்து சென்றோம்டா இந்த பிரச்சனை விபரீதம் எங்களுக்கு விளங்க முதலே இது எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்குமன்றதான் இங்க கவலைக்குரிய விஷயம். யாழ்ப்பாணத்தில் நடக்கிற இந்த சுண்ணாம்பு கல் அகழ்வு, அதால வரப்போற பிரச்சனைகள், அதை உண்மையா தடுக்கணும்னா நாங்க என்ன செய்யணும், அது தொடர்பா என்ன சட்டம் இருக்கு, அந்த சட்டத்துல அப்படி என்ன பிரச்சனை இருக்கு, இப்படி எல்லாமே டீட்டெயிலா இந்த வீடியோல பார்ப்போம். அதெல்லாம் தயவு செய்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. வணக்கம், இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நாங்க முதல்ல இந்த சுண்ணாம்புக்கல் பிரச்சனை தொடர்பாவோ இல்லாட்டி அதுன்னு தீவிரம் எப்படி இருக்குமென்ற தொடர்பாவோ புரிஞ்சு கொள்ளணும்டா அதுக்கு முதல் நாங்க யாழ்ப்பாணத்தின் அடிப்படையான புவியியல் நீரமைப்பு பற்றி கவனம் செலுத்தணும். யாழ்ப்பாணம் மூன்று பக்கமுமே கடலால சூழப்பட்ட ஒரு தீபகற்பமா இருந்தாலும் யாழ்ப்பாணத்தின் எந்த ஒரு இடத்தை நாங்க எடுத்துக்கொண்டாலும் அதுண்டா ஆகக்கூடிய அளவு கடல்ல இருந்தான தூரம் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும். அப்படி இருந்து கூட யாழ்ப்பாணத்துல இப்பவும் நன்னீர் கிடைக்குதுண்டா அதுக்கு காரணமா இருக்கிறது யாழ்ப்பாணத்தின் ஸ்பெஷலான நீர்ப்படுக்கை தான். இந்த நீர்ப்படுக்கை சலோகாஸ்டிக் அக்விஃபர்ன்னு சொல்ற ஆழம் இல்லாத துளைகளை கொண்ட ஒரு நீர்ப்படுக்கை. எப்படி என்றா யாழ்ப்பாணத்தின் நிலத்தடியில் இருக்கிறது சுண்ணாம்புக்கல் பாறைகள். அந்த பாறைகளுக்கு இடையில 100 தொடக்கம் 150 மீட்டர் ஆழங்களை கொண்ட சின்ன துளைகளையும் கொண்டு இருக்கு. இந்த சுண்ணாம்பு கல்லு தான் நிலத்தடி நீரை சேமிச்சு வச்சிருக்கிறதோட மழை நீரை நன்னீராகவும் தேக்கி வச்சிருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும்டா யாழ்ப்பாண நீர் வளத்தின் அச்சாணியே இந்த சுண்ணாம்பு கல்லு தான். நீங்க சிம்பிளா யோசிக்கணும்டா கடல் நீர் நன்னீரை விட அடர்த்தி கூடினதால அது கீழே இருக்கும். அப்ப சுண்ணாம்பு கல் பாறைகளுக்கு மேலே இருக்கிறது நன்னீர், கீழே இருக்கிறது இந்த உவர் நீர், கடல் நீர் என்ற மாதிரி நீங்க வச்சுக்கலாம். அப்ப இந்த நன்னீர் ஒரு வில்லிகள் வடிவில இந்த சுண்ணாம்பு கல் பாறைகளுக்கு மேலே இருக்கு. அடுத்ததான் நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், என்னதான் யாழ்ப்பாணத்தின் நிலமட்டம் ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் ஒரே மட்டமா இருந்தாலும் இந்த சுண்ணாம்பு கல் பாறைகளோட மட்டமும் அப்படி இருக்குமாண்டா இல்லை. அது ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல உயரமாகவும் ஆழ்பமாகவும் மாறி மாறி வித்தியாசமா இருக்கும். யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் சுண்ணாம்புக்கல் அகழ்வுன்றது இப்ப நடக்குதா என்றா இல்லை. இது வரலாற்றுக்கு முதல் நிறைய காலத்துக்கு முதலே யாழ்ப்பாணத்துல இந்த சுண்ணாம்புக்கல் அகழ்வு நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா இந்த சுண்ணாம்புக்கல் அகழ்வு உண்மையா என்ன செய்யப்பட்டேன்னா, நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருந்தேன், இந்த ஒவ்வொரு இடத்துலையும் சுண்ணாம்புக்கல் வந்து ஒவ்வொரு மட்டங்கள்ல காணப்படலாம்னு. அப்ப முக்கியமா யாழ்ப்பாணத்தின் நிறைய பகுதிகளில் இந்த சுண்ணாம்புக்கல் மேலோட்டமா இருக்கிறதால அந்த இடங்கள்ல விவசாயம் செய்ய முடியாம இருக்கும். ஏனென்றா அந்த சுண்ணாம்புக்கல்லை தாண்டி அந்த தாவரங்கள் அந்த வேர் வந்து விடையலாம இருக்கிறதால தான் இந்த சுண்ணாம்புக்கல்லை அகழ்றதுன்றதை செய்ய தொடங்கினேன். அப்ப அதால என்ன அனுமதி கொடுத்திருந்தோம்னா, பெரும்பாலான மரங்கள வேர்கள் வந்து ஒரு 2 தொடக்கம் 3 அடி ஆழத்துக்குள்ள தான் போகும். அப்போ ஒரு 2-3 அடி வரைக்கும் மேலே இருக்கிற சுண்ணாம்புக்கல்லை வந்து அகழலாம்னு சொல்லியும், அப்படி அகழ்ந்துட்டு அந்த இடத்துல நல்ல மண்ணை நீங்க நிரப்பி அதுல விவசாயம் செய்யலாம் என்ற அடிப்படையில தான் இந்த சுண்ணாம்புக்கல் அகழ்வுன்றது முதல்ல தொடங்கினது. அப்படி தொடங்கின இந்த சுண்ணாம்புக்கல் பிறகு யாழ்ப்பாணத்தின் இந்த கட்டிட வேலைகள் சிலதுல பயன்படுத்தப்பட்டது. அந்த அளவில் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இருக்கல. அதுக்கு பிறகு 1960களுக்கு பிறகு காங்கேசன்துறையில சீமெந்து தொழிற்சாலை இயங்க தொடங்கின பிறகு இந்த சீமெந்து தயாரிக்கிறதுக்கான ஒரு மூலப்பொருளா சுண்ணாம்புகள் இருக்கிறதால சுண்ணாம்புக்கல் அகழ்வுகள் யாழ்ப்பாணத்துல முக்கியமா மாவட்டபுரம் பகுதிகளில் அகலத் தொடங்கி, அது வந்து முதல்ல மேலோட்டமாக அகல தொடங்கி பிறகு ஆழமாக அகல தொடங்கினதால தான் இந்த பிரச்சனைகள் வெறுமன்றதாலேயும் ஒரு காரணமாக இந்த சீமெந்து தொழிற்சாலை வந்து அங்கே நிறுத்தப்பட்டது. ஆனால் இப்போ அதுக்கு பிறகு இந்த சட்ட ரீதியாக இந்த 2 தொடக்கம் 3 அடிக்கு அகல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத பயன்படுத்தி கொண்டு இப்போ சட்டவிரோதமாக நிறைய அகழ்வுகள் நடத்தப்பட்டு இந்த சுண்ணாம்புக்கள் திருகோணமலை இல்லாட்டிக்கு யாழ்ப்பாணத்தை தவிர்த்த வேறு பகுதிகளில் இருக்கிற சீமெந்து தொழிற்சாலைகளுக்கான ஒரு மூலப்பொருளாக வியாபாரம் செய்ய தொடங்கிட்டேன். இந்த சுண்ணக்கல்ல அகழ்ந்து விற்கிறதால நல்ல ஒரு பொருளாதாரமும் கிடைக்குது, இல்லாட்டிக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆட்களுக்கு நிறைய தொழில் வாய்ப்பும் கிடைக்குது தானே என்று நினைச்சு கடந்து போகிற ஒரு விஷயம் இது இல்லை. இதால் இருக்க போகிற பிரச்சனைகள் தான் நிறையவாகவே இருக்குது. வார வருமானத்தை விட இல்லாட்டி இதால் இருக்கிற நன்மைகளை விட இதால் இருக்கிற பிரச்சனைன்றது மிகவும் பாரதூரமான உண்டா இருக்குது. இப்போ நான் முதலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த நீர்ப்படுக்கையே சுண்ணாம்பு கல்லால் தான் ஆனதுன்றேக்கல இந்த சுண்ணாம்பு கற்களை ஒரு பாதுகாப்பற்ற முறையில் அகல்றதுன்றது நன்னீரை உவர்நீர் வந்து கலக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கும்ன்றது தான் இங்கே இந்த துறை சார்ந்த நிபுணர்கள் தெளிவாகவே சொல்லின. அது சில நேரங்களில் அயல்ல இருக்கிற கிணறுகள்ல இல்லாட்டி அயல்ல இருக்கிற சூழல்ல நீரின் உவர்த்தன்மை மாத்திரதான் இருக்கலாம். இல்லை நாங்கள் வந்து வேர்ஸ்ட் கேஸில் யாழ்ப்பாணத்தின் எல்லா நீரின் உவர்த்தன்மையுமே மாத்துறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. அப்படி ஒரு சூழல் வந்தா நீங்களே நினைச்சு பாருங்க, யாழ்ப்பாணத்துல குடிநீருக்கு எங்க போறது? எல்லாருமே காசு கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமை தான் வரும். அடுத்தது சரி, அப்படித்தான் குடிநீரை காசு கொடுத்து வாங்கிட்டு போனாலும் அந்த நிலத்தின தன்மை எப்படி மாறும்? அப்படி நிலத்தின தன்மை உவர்த்தன்மையா மாறினா யாழ்ப்பாணத்துல விவசாயத்தை நம்பி இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின நிலையும் எங்க போய் முடியுமன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தாலே உங்களுக்கு இந்த பிரச்சனை இந்த தீவிரம் எப்படி இருக்குமன்றது நல்லாவே விளங்கும். ஆனா இப்படி ஒரு இவ்வளவு தீவிரமான பிரச்சனைகள் எல்லாம் வச்சிருக்கிற இந்த சுண்ணாம்புக்கல் அகழ்வை ஏன் இப்ப யாழ்ப்பாணத்துல நடக்குது? அது ஏன் சட்டங்கள் தடுக்கல, இல்லாட்டி அதிகாரத்துல இருக்கிறாங்களால ஏன் தடுக்க முடியாம இருக்கு? இதுக்கு எந்த சட்டமுமே இல்லையான்னு நீங்க கேட்டா சட்டங்கள் தாராளமாவே இருக்கு. சட்டங்கள் இருக்குதான். ஆனா இந்த அகழ்வெல்லாம் சட்டப்படி அரசாங்கத்தின் அனுமதியோடு தான் நடக்கிறதா சொல்றாங்களே, அப்படி ஏண்டா இவ்வளவு பிரச்சனை இருக்குண்டா சட்டம் இப்படி இதுக்கு அனுமதி கொடுத்திருக்குமென்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். அதுக்கு பதில் சட்டம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கப்படுறதுல சட்டத்தில் இருக்கிற நிறைய ஓட்டைகள் இருக்கின்றது. சட்டம் நிறைவேற்றப்படுற விதம் இப்படி எத்தனையோ காரணங்களை சொல்லிக்கொண்டு போகலாம். அதை விட சட்டங்கள் எத்தனை தான் இருந்தாலும் எவ்வளவு அரசு அமைப்புகள் இருந்தாலும் ஒவ்வொரு அமைப்புக்குள்ள இருக்கிற ஊழலும் இதுக்கு இன்னொரு காரணமா இருக்கு. அப்படி என்னென்ன எல்லாம் சட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? முதலாவதா 1964ஆம் ஆண்டு நீர்வளங்கள் தொடர்பான வாட்டர் ரிசோர்ஸ் ஆக்ட் நம்பர் 29 படி இது வந்து நீர்வளங்கள பாதுகாப்பு சபை தான் நிலத்தடி நீருக்கும் பாதுகாப்புண்டும், அதுலேயும் குறிப்பா யாழ்ப்பாண மாவட்டத்துல சுண்ணாம்புக்கல் அகழ்வால நீர்ப்படுக்கைகள்ல பாதிப்பு ஏற்படுதா என்று பார்த்து கொள்ள வேண்டியதும் அவர்களோட பொறுப்பு தான் என்று சட்டமே சொல்லுது. அதே மாதிரி 1981ஆம் ஆண்டுண்ட கடற்கரை பிராந்தியங்களோட பாதுகாப்பு தொடர்பான கோஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் 57 படி அகழ்வு நடவடிக்கைகள் கடற்கரை கண்மையில நடந்தா அது தொடர்பான விவரங்கள் எப்படி இருக்கணும்ன்றதை பற்றி இந்த சட்டம் சொல்லுது. அடுத்து 1980ஆம் ஆண்டுண்ட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான நேஷனல் என்விரான்மெண்டல் ஆக்ட் 47 படி பெரிய அளவில் அகழ்வு நடவடிக்கைகள் நடந்தால் அதுக்கு முதல் சுற்றுச்சூழல் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக எல்லாம் ஆராய்ந்து என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் செய்யப்படணும் என்றும் சட்டம் சொல்லுது. இது எல்லாத்துக்கும் மேலே 2015ஆம் ஆண்டு வரைக்கும் ஒரு கட்டிட மூலப்பொருளாக கருதப்பட்டு வந்த சுண்ணாம்புக்கல் இந்த அகழ்வு தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் வருதுன்னு சொல்லி அதை குறைக்கிறதுக்காண்டி ஒரு கனிம வளமாக கருதப்படும் என்று சட்டப்படி ஒரு கனிய வளத்துக்கு கீழே தான் இனி அது கருதப்படும் என்று அறிவிக்கப்படுது. அதுக்கு பிறகு கனிய வளங்கள் தொடர்பாக அது அறிவிக்கப்பட்டதால 1992ஆம் ஆண்டுண்ட 33ஆம் இலக்க 28வது முதலாவது பிரிவின் அடிப்படையில் என்ன சொல்லப்படுதுன்னா சுண்ணாம்புக்கல் அகழணுமெண்டா அதுக்கு பெர்மிட் இருக்கணும். பிறகு அந்த கனிய வள நிறுவனம் ஒரு இயந்திரம் மூலம் அகல போகுதுன்னா அதுக்கு GSMB licence இருக்கணும். பிறகு அந்த கல்லை கொண்டு செல்றதுக்கு வழி அனுமதி பத்திரம் இருக்கணும். பிறகு அந்த கல்லை சல்லியாவோ இல்லாட்டிக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கல்லாவோ உடைக்கிறேன்டா அந்த உடைக்கிற ஆளை பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோட அது மத்திய சுற்றாடல் அதிகார சபையிட்ட அனுமதியும் பெற்றிருக்கணும். இது எல்லாத்தையுமே விட இந்த கனிம வளங்கள் தொடர்பாக குறிப்பிட்ட பிரதேசத்துக்குரிய சட்ட வரைவுகள், ரீஜனல் ரெகுலேஷன்ஸையும் கொண்டு வரலாம்னு சொல்லி அந்த சட்டமே இடம் அளிக்குது. இதன் அடிப்படையில் 2014ஆம் ஆண்டு வடமாகாண சபையும் சுண்ணாம்புக்கல் அகழ்றதை முற்றா நிறுத்துற மாதிரியான ஒரு சட்டமுறையை கொண்டு வர ஆலோசிச்சதாகவும் அது கைவிடப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இவ்வளவு சட்டம் இருந்துமே இந்த அகழ்வு எப்படி நடக்குது, அதுவும் சட்டப்படி நடக்குதுன்னு சொல்லப்படுதேன்னு சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது இந்த சட்டத்தில் இருக்கிற நிறைய குழப்பங்கள் தான். இப்போ நாங்கள் அண்மையில் நடந்த சம்பவத்தில் கூட பார்த்தீங்கன்னா சட்டப்படி குற்றம் இல்லைன்னு சொல்லி நீதிமன்றமே தீர்ப்பளிச்சிட்டு அதுக்கு என்ன காரணமாக சொல்லினோம்னா, சட்டத்தின்படி கனியவள சட்டத்துக்கு கீழே இந்த சுண்ணாம்பு கற்களை சிறிய கற்களை உடைச்சு கொண்டு செல்றதுக்கு அனுமதி பத்திரம் மட்டும் தேவையில்லைன்னு சொல்லித்தான் சட்டத்தில் கூறப்படுதுன்னு சொல்லினேன். ஆனால் 2024ஆம் ஆண்டு மே மாதம் ஏற்கனவே இந்த சுண்ணக்கல் தொடர்பாக நடந்த ஒரு கலந்துரையாடல்ல சுரங்க பணியகத்தின பொறியியலாளர் என்ன சொல்றாருன்னா, ரசாயன மாற்றம் ஏதாவது நடந்து இப்போ இந்த சுண்ணாம்புக்கல்ல பாவிச்சு வேற ஒரு பொருளை தயாரித்து அதை கொண்டு செல்றா தான் அனுமதி பத்திரம் தேவையில்லையே ஒழிய அதுன சைஸில் மாற்றம் நடந்தா அதுக்கு அனுமதி பத்திரம் பெற்றுத்தான் ஆகணும்னு சொல்லியிருக்கிறார். இப்படி இது தொடர்பில் அவர் அப்படி சொன்னாலும் நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பளிச்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சட்டத்துல குழப்பங்கள் இருக்கு. எப்பவுமே ஒரு சுற்றுச்சூழல் ரீதியான ஒரு பிரச்சனையை சட்டத்தால கட்டுப்படுத்த முடியாதுன்றதான் உண்மை. ஏனெண்டா ஒரு நாட்டுக்குன்னு பொதுவான ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம்னா அது அந்த சுற்றுச்சூழல் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அந்த ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ப, இல்லாட்டிக்கு பிரதேசத்துக்கு ஏற்ப, இல்லாட்டிக்கு கால நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அப்படின்னா அது தொடர்பான ஆய்வுகள் செய்யப்படாம அந்த சட்டத்தை ஒழுங்கான முறையில நடைமுறைப்படுத்த முடியாது. அதை விட எப்பவுமே இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனை தொடர்பான சட்டங்கள்ல சில சில குழப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். இதுதான் இங்க ஒரு பிரச்சனையா இருக்கு. அதை விட இன்னொரு பிரச்சனையா இருக்கிறது, என்னதான் சட்டங்கள் இருந்தாலும் இதை இதெல்லாம் பெற்று தான் நீங்க அனுமதி கொடுக்கணும் என்று சொன்னாலும் இப்போ கூடுதலாக நாங்கள் பார்த்தோம்னா இந்த அகழ்வு செய்யற எல்லாருமே என்ன சொல்லினோம், தாங்க இந்த அனுமதிக்கப்பட்ட 2 தொடக்கம் 3 அடிக்கு தான் அகழ்வு செய்கிறோம்னு சொல்லி. ஆனால் உண்மையான சுச்சுவேஷனை பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படியே அந்த அகழ்வுகள் நடந்திருக்காண்டா இல்லை. ஆனால் இதெல்லாமே பார்க்கப்படாமல் இங்கே அனுமதி கொடுக்கப்படுதுன்றதும் இதுக்கு ஊழல் ஒரு காரணமாக இருக்குன்றதும் இங்கே இன்னொரு பிரச்சனையாக இருக்கு. அடுத்ததாக சில பேர் கேட்கலாம், இப்போ இந்த சுண்ணக்கல் அகழ்றதால இப்படி நன்னீர் உவர் நீர் ஆற பிரச்சனை இருக்குண்டா, ஏற்கனவே இந்த கிணறுகள் கேணிகள் எல்லாம் அகலப்படுதே, அப்போ அதால அந்த பிரச்சனைகள் எல்லாம் வரையிலையாண்டு. உண்மையை சொல்ல போனால் இந்த கிணறுகள் ஏணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக இந்த நீர்மட்டம் பார்த்து தான் அது வந்து அகலப்படுறதால அது தொடர்பான வந்து முதலே நீர்மட்டம் கூடுதலாக ஆழமாக இருக்கிற இடங்கள்ல தான் தோண்டப்படும். அப்போ அதால் வந்து இந்த சுண்ணக்கலுக்கு பாதிப்பு ஏற்படுறதுன்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் இப்படி அகலப்படுறதால இந்த பிரச்சனையுமே ஏற்படாதாண்டா அப்படி இல்லை. சில இடங்கள்ல அது வந்து பிரச்சனையை உருவாக்கி இருக்கலாம். ஆனால் இந்த சுண்ணக்கல் அகழ்வு வந்து எப்பவுமே பெரிய வடிவமைப்புல அந்த நன்னீர் வந்து இருக்க போதுண்டு. அப்போ நாங்கள் தேவைக்கு அது இப்போ நாங்கள் வந்து கூடுதலாக இந்த மழை காலத்துல இடைக்கெல்லாம் அந்த பிரச்சனை இருக்காது. பிறகு வறட்சியான நேரத்தில் ஏற்கனவே அந்த நன்னீர் வந்து கீழே கொஞ்சம் தான் இருக்க போகுது. அதை நாங்கள் நல்லா உறிஞ்சி இழுத்து எடுக்கல அதில் ஒரு கேப், ஒரு இடைவெளி ஒன்று வரும். அந்த இடைவெளியை நிரப்புறதுக்கு என்ன நடக்குமெண்டா, கீழே இருக்கிற உப்பு நீர் இழுக்கப்பட்டு அது அந்த இடைவெளிக்கு வந்துச்சுண்டா அந்த நீரும் அங்கே உவர் நீராகிறதுக்கான பிரச்சனை இருக்கு. அப்போ குழாய் கிணறுகள் அமைக்கிற எல்லாருமே அது தொடர்பில் கவனம் செலுத்தி அது தொடர்பாக எல்லா விதமான பாதுகாப்புகளையும் பின்பற்றி கொண்டுதான் அந்த குழாய் கிணறு அமைக்கணும். எந்த அளவுக்கு அதிகமாக கிணறுகளோ குழாய் கிணறுகளோ யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி உவர் நீராகிறத நாங்கள் வந்து ஸ்பீடாக்கி கொண்டு இருக்கிறோம்ன்றதுதான். இப்போ நீங்களே கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், யாழ்ப்பாணத்தின் ஒரு கடந்த ஒரு 20-30 வருடங்களுக்கு முதல் எத்தனை உவர்நீர் கிணறுகள் இருந்ததுன்றதையும் இப்போ எவ்வளவு பிரதேசங்கள் இன்னும் உவர்நீர் பிரதேசங்களாக மாறி இருக்கு, இல்லை இன்னும் எவ்வளவு கிணத்தின நீர் வந்து உவர்நீராக மாறி இருக்குன்றதுலேயே உங்களுக்கு இந்த பிரச்சனை விளங்கியிருக்கு. அதால நீங்க கவனம், சுண்ணாம்புக்கல் அகல்றது மட்டும்தான் யாழ்ப்பாணத்தின நீரை உவர் நீராக்குமாண்டா இல்லை, நாங்கள் தோன்ற கிணறுகளும் சரி, அதை விட முக்கியமாக இந்த குழாய் கிணறுகள் உவர் நீர் ஆக்குறதுன்றது இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அடுத்தது இந்த சுண்ணாம்புக்கல் அகல்றதால தண்ணி உவர் நீர் ஆயிரும் அவ்வளவுதானே என்று நினைச்சீங்கன்னா அது இல்லை. முதல் அந்த காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்காக அகலப்பட்ட சுண்ணாம்புக்கல் இடமே இன்னும் நிரப்பப்படாம அப்படியே குழிகளா இருக்கு. இந்த குழிகள் வந்து இந்த ஊத்தைகள் சில இடங்களை பார்த்தீங்கன்னா குப்பைகளை வந்து கொட்டுற இடமா வந்து மாறி இருக்கு. இதால அது வந்து அப்படியே நிலத்தடியில உறிஞ்சப்பட்டு அது நிலத்தடி நீருக்கு மாசுபடுறதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். இல்லை சில இடங்கள்ல இந்த கழிவு நீர் தேங்குற இதெல்லாம் இருக்கு. இப்படி அதுகள் தொடர்பாகவே இப்போ உண்மையா ஒரு இடத்துல அப்படி நாங்கள் சுண்ணாம்புக்கல்லை தோண்டி மேலோட்டமாக எடுக்கிற இடங்கள்லயே மண் நிரப்பணும்னு சொல்லிக்கல, இப்படி ஆழமான குழிகளாக தோண்டப்பட்ட இடங்கள் இப்போ வரைக்கும் குழிகளாகவே தான் இருக்குன்றதே பெரிய பிரச்சனையா இருக்கல. இப்போ புதுசாக தோண்டப்படுற இந்த குழிகள் அவையிலே வியாபார நோக்கத்துக்காக தோன்ற யாருமே அது தொடர்புலையும் கவனம் செலுத்தாம அந்த இடங்கள் வந்து நிரப்பப்படாமல் இருக்கு. ஆனால் சட்டப்படி அப்படி ஒரு இடத்துல அகலப்பட்டா அந்த இடம் முதலாக நிரப்பப்படணும்ன்றது சட்ட ரீதியாக சொல்லப்படுற ஒன்றா இருந்தாலும் அது இல்லை யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படுதாண்டா இல்லை. இந்த காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்காகவே ஏற்கனவே நிறைய கிராமங்கள், அதை சுற்றி இருக்கிற நிறைய கிராமங்களில் சுண்ணாம்புக்கல் அகலப்பட்டு அதுவும் வந்து 15 மீட்டருக்கும் மேற்பட்ட ஆழத்தில் அகலப்பட்டு அந்த இடங்கள் இப்பவுமே குன்றுங்குழியாக நிரப்பப்படாமல் இருக்கு. இதால சில இடங்கள்ல ஏற்கனவே கடல் நீர் புகுந்துட்டுன்றதை நீங்க இந்த மேப்பை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். அதை விட சில இடங்கள் கைவிடப்பட்ட குப்பை சேகரிக்கிற இடங்களா இல்லாட்டிக்கு குன்றுங்குழியுமா ஒரு விவசாயத்துக்கு கூட பயன்படுத்த முடியாத நிலங்களா தான் இருக்கு. இப்போ இதுல இருந்தே இந்த பிரச்சனை தீவிரம் உங்களுக்கு விளங்கி இருக்கு. நான் முதலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அமெரிக்கான புளோரிடா மாதிரி யாழ்ப்பாணம் பிறப்புதாண்டு அமெரிக்கான புளோரிடாவிலையும் இப்படி ஒரு பிரச்சனை தான் நடந்தது. சுண்ணக்கல் அகழ் வந்து அங்கே ஒரு முக்கியமான ஒரு பொருளாதார ரீதியான ஒரு பிஸ்னஸாக இருந்ததாலேயே அங்கே இருக்கிற மண் பாதிக்கப்பட்டு அங்கே வந்து நிறைய இடம் வந்து உவர் நீர் ஆகிட்டு. ஆனால் அப்படி அமெரிக்கா மாதிரியான ஒரு நாட்டாலேயே அந்த நிலைமையை திருப்பி சீர் செய்ய முடிஞ்சிச்சாண்டா இல்லை, அதுக்கு இப்போ அது முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கு. அதுவும் இல்லாமல் அவர்கள்ட்ட காசு இருக்கிறபடியா அவர்கள் வந்து குடிநீருக்கு செலவழிக்கக்கூடிய இருக்கிறோம். ஆனா யாழ்ப்பாணம் அப்படியான ஒரு நிலைமையில இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாம இது வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் அது குடிநீரை மட்டும் கேள்விக்குறியாக்க போறதில்லை, அது விவசாயத்தை நம்பி இருக்கிற நிறைய குடும்பங்களோட வாழ்வாதாரத்தையே கேள்விக்குறியாக்க போகுது என்றதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். அதால நாங்க இந்த பிரச்சனையை மேலோட்டமா பார்த்துட்டு அதுக்கு இவர் பிழை இவர் தான் சரின்னு சொல்லி குற்றம் சாட்டிட்டு கடந்து செல்றதால இங்க எதுவுமே மாற போறதில்லை. இதுதான் காலங்காலமாவே நடந்து கொண்டிருக்கு. அப்ப உண்மையிலேயே இந்த பிரச்சனையை நாங்க தீர்க்கணுமெண்டா இது தொடர்புல சட்ட ரீதியா கவனம் செலுத்தி சட்டத்தால எந்த அளவுக்கு இதை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு செய்யறதுக்கான வழிகளை அவர்கள் செய்தே ஆகணும். அடுத்தது அதிகாரிகளும் இது தொடர்புல கவனம் செலுத்தி இந்த முறை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அபிவிருத்தி குழு கூட்டத்துல வந்து இது தொடர்புல அவர்கள கருத்துக்களை தெரிவிச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனை ஒரு கவனத்தில் எடுக்கப்படும். இல்லாட்டிக்கு இது வந்து இப்படியே விடுபட்டுட்டு போறோம்டா மாறிடும். அடுத்ததா வந்து நாங்க ஏற்கனவே யாழ்ப்பாணத்தின நீர் வந்து இப்ப என்ன நிலைமையில இருக்குன்றது தொடர்பான ஆய்வுகள் வந்து செய்யப்படணும். செய்யப்பட்டாதான் இப்ப எவ்வளவு தூரம் ஆபத்துல நாங்க இருக்கிறோம், இனி என்ன பிரச்சனைகள் வரலாம்ன்ற தொடர்பான ஒரு பிளானை வந்து ரெடி பண்ணக்கூடியதா இருக்கும். அடுத்தது இனிமேல் அப்படி அகழ்வுகள் நடக்கிறதா இருந்தா கூட முதலாவதா சுற்றுச்சூழல் தொடர்பான இந்த என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் செய்யப்படணும்ன்றதை வந்து கட்டாயமாக்குறதோட அடுத்து தொடர்பான நிபுணர்கள், சட்ட நிபுணர்களும் சரி, இது தொடர்பான இந்த பொறியியல் துறை நிபுணர்களும் வந்து இது தொடர்பாக சொல்றது இதாகத்தான் இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களை சில வந்து டெக்னிக்கல் ரீதியா சில பிழைகள் இருக்கலாம், இல்லாட்டிக்கு சட்ட ரீதியான பிழைகள் கூட சிலது இருக்கலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் தேடி எல்லாத்தையுமே இதுல வந்து தந்திருக்கேன். இதுல இருக்கிற பிழைகளையும் நீங்க வந்து தயங்காம சுட்டி காட்டுங்க. அதோட இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தொடர்பா நீங்க என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்கன்றதையும் வந்து மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது இந்த வீடியோ எல்லாருக்கும் போய் சேரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. அப்படியே இப்படியான நிறைய வீடியோக்களை பார்க்கணுமெண்டா எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.